ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, வேதனைகளையும் சோதனைகளையும் கடந்து வந்த உன் வாழ்வில் இன்று இரவோடு இரவாகவே உன்னுடைய கஷ்டத்திற்கு முடிவு கட்டப் போகிறேன். இனி உன் வாழ்க்கையில் எல்லா நிகழ்வுகளும் மாறப்போகிறது. துன்பங்கள் நிறைந்த உன்னுடைய நினைவுகள் இன்பத்தை சுமக்கும் நினைவுகளாக மாறப்போகிறது. நட்புகளும் மாறும், நல்லுறவுகளும் மாறும். உன் இதயமே இனி இன்பம் நிறைந்ததாக மாறப்போகிறது என் செல்லமே. உனக்கு இருக்கும் அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து வைத்து உன் வாழ்வில் சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய சனி பகவான் நான் சொல்வதெல்லாம் இன்று இரவோடு இரவாகவே நிகழத்தான் போகிறது. அறிதலை விட புரிதல் தானே மிகவும் ஆழமானது. உன்னுடைய அப்பன் சனி பகவான் நான் என்ன சொல்கிறேன் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள் என் செல்லமே. போராடி கிடைக்கக்கூடிய தோல்விகள் கூட கொண்டாடப்பட வேண்டிய வெற்றிதான் என்பதை நீ மனதில் வைத்துக்கொள். இத்தனை காலமாக போராடி போராடி வாழ்ந்து கொண்டிருக்கும் நீ எதிலும் மிக பெரிய அளவில் தோல்வியை காணவில்லை. எல்லாவற்றையும் நீ சாதனைகளாக மாற்றத்தான் போகிறாய், வெற்றி அடையத்தான் போகிறாய். நீ செய்த முயற்சிக்கு முன்னால் கேலிகளும் கிண்டல்களும் துரோகங்களும் சோதனைகளும் காயங்களும் தோல்விகளும் எல்லாமே தோற்று போகும். உன்னுடைய தேடல்களும் எதிர்பார்ப்புகளும் வெற்றிகரமாக நிறைவேறப் போகிறது என் செல்லமே. நல்லதை மட்டும் செய்யும் குணம் கடவுளுக்கு மட்டுமே இருக்கிறது என்று நீ நினைக்காதே, உனக்கும் இருக்கிறது. எல்லோருக்கும் நல்லதை செய்யக்கூடிய நல்ல பிள்ளைதான் நீ. அன்புக்கு இறை என்பது இல்லை என்று நீ உணர்ந்து கொள். தகுதியை பார்த்து அன்பு செலுத்தாமல் எல்லோருக்கும் அளவான அன்பை அதிகமாக கொடுத்துப்பார். ஆசையை தூண்டிவிட்ட உன்னுடைய மனதுதானே தவறு செய்வதற்கும் காரணமாக இருக்கிறது. ஒரே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். வாழ்க்கை என்பது மிகவும் சுவாரஸ்யமானது. இது நாள் வரையில் நீ அனுபவித்த வேதனைகளும் துன்பங்களும் கஷ்டங்களும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பலத்தை கொடுத்து உன்னை தைரியசாலியாக மாற்றப் போகிறது. உனக்கான வாழ்க்கையில் வெற்றியையும் கொடுக்க போகிறது. வேதனைகள் இல்லாமல் வாழ்க்கை யாருக்கும் சாத்தியமில்லை என் செல்லமே. வேதனைகளை அனுபவித்த உன் வாழ்வில் இப்பொழுது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். வாழ்க்கையில் படிப்பறிவை விட மற்றவர்கள் மூலமாக உனக்கு கிடைத்த அனுபவ அறிவுதானே அதிகம். அந்த அனுபவமே உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தத்தான் போகிறது. தள்ளாடும் வயது வரும் முன்பாகவே உனக்கென சிறிதளவு நீ சேர்த்துக்கொள். அப்பொழுதுதான் உன்னை தனியாக விடப்பட்டாலும் தளராமல் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழலாம் என் செல்லமே. அன்புக்காக யாரை நோக்கியும் ஏங்கி தேடாதே. அன்புக்காக ஏங்குபவரும் இந்த உலகில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட உறவுகளோடு சேர்ந்து வாழப்பழகு. அளவுக்கு மீறிய பாசம் கூட சில நேரம் உன் கண்களை மறைத்து விடுகிறது. அது மனிதர்களை முட்டாளாக்கும் என்பதை யோசித்து சிந்தித்து செயலாற்ற கற்றுக்கொள் என் செல்லமே. நீ மற்றவர்களால் தூக்கி எறியக்கூடிய ஒவ்வொரு நொடிகளும் காகிதமாக போய் விழுந்து விடாதே. விதையாக விழுந்து மீண்டும் முளைத்து எழுந்து வர வேண்டும் என்று நீ மனதில் உறுதியாக நினைத்துக்கொள். எல்லோரின் செயலையும் விமர்சிப்பதற்கு இங்கு ஒரு கூட்டமே மனிதர்களாக இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் யார் என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் அதை கண்டு கொள்ளாமல் இருந்தால்தானே உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இன்பம் எப்படி இருக்கும் என்று நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் முன்பாகவே வலியும் வேதனையும் எப்படி இருக்கும் என்று உனக்கு வாழ்க்கை உணர்த்திவிட்டது. இப்பொழுது அந்த வலியும் வேதனையும் முடித்து வைத்துவிட்டு சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு நான் கொடுக்க போகிறேன். தூக்கி எறியக்கூடிய தருணங்களில்தான் பிறர் மனதில் நாம் எந்த இடத்தில் இருந்தோம் என்று யோசிக்க தோன்றுகிறது அல்லவா? தேவை முடிந்ததால் உன்னை தூக்கி எறிந்து விட்டார்கள். வருந்தாதே. உன்னை செதுக்குவதற்கு தனியாக உளி எதுவும் தேவையில்லை. அவர்கள் உனக்கு செய்த துரோகமும் அவமானமுமே உன்னை செதுக்கிவிட்டது. இனி செல்வ செழிப்பான வாழ்க்கையை உனக்கு நான் கொடுத்து உயர்வாக உன்னை வாழ வைக்கும் போது அவர்கள் தானாகவே உன்னை தேடி வருவார்கள். நல்லவராய் இருப்பது நல்லதுதான். ஆனால் நல்லது கெட்டது தெரியாத நல்லவராய் இருப்பது நல்லது கிடையாது என் செல்லமே. நல்லது கெட்டது எது என்பதையும் புரிந்து கொள். நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று யோசித்து புரிந்து கொள். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று விரைவில் நானே உனக்கு படம் பிடித்து காட்டுகிறேன். யாருக்கெல்லாம் நீ நன்மை செய்தாய், யாருக்கெல்லாம் உதவி செய்திருக்கிறாய் என்பதை நீ கணக்கில் வைக்காதே. ஆனால் யாருக்கும் தீமை செய்யக்கூடாது என்பதை மட்டும் மனதிற்குள் உறுதியாக வைத்துக்கொள். இந்த காலமானது மனிதர்களின் மனதில் இருக்கும் எந்த காயத்தையும் ஆற்றாது. ஆனால் அதற்கு பதிலாக மனிதர்களின் வாழ்க்கை என்றால் காயங்களும் கஷ்டங்களும் இருக்கத்தான் செய்யும். இதை புரிந்து கொண்டு மனதை பக்குவப்படுத்திக் கொள். அப்படித்தானே உன் மனதையும் நீ பக்குவப்படுத்திக் கொண்டாய். கண் கண்மூடித்தனமான கோபம் உனக்கு வேண்டாம் செல்லமே. அது உன் வாழ்க்கைக்கு அழிவைத்தான் கொடுக்கும். எதிரிகளை அழித்தால் கூட பரவாயில்லை, உன் கோபம் உன்னையே அல்லவா அழித்துவிடும். இருந்தால் உறவு, பிரிந்தால் நினைவு என நினைத்துக்கொள். அதுதான் வாழ்க்கை. உறவுகளும் நினைவுகளும் எப்பொழுதுமே நன்மைக்காக இருக்கும்படி பார்த்துக்கொள். உன் மனம் வலிகளை சுமக்கிறது என்று அறிந்ததால் தான் வலிகளையும் வேதனைகளையும் உனக்குள் இருந்து விலக்கி வைத்து உன் மனம் முழுக்க சந்தோஷத்தை கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்துள்ளேன். எல்லாமே இனி நன்மையாக மாறும். உன் வாழ்வில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நிகழ்வுகளை நான் செய்வேன். யார் மீது நீ வெறுப்பை காட்டுவதாலோ அல்லது கோபப்பட்டு பேசுவதால் எதுவும் மாறிப்போய் விடுவதில்லை. அமைதியாக எல்லாவற்றையும் கடந்து போக கற்றுக்கொள். நடப்பது நடக்கட்டும் என்று நடக்கும் எல்லா விஷயங்களையும் நன்மையாக செய்வேன் என் செல்லமே. ஒருவர் அவசர தேவை என்றோ அல்லது உதவி என்று உன்னை தேடி வந்து அடைக்கலம் வரும்பொழுது உன்னால் முடிந்தவரை அவர்களுக்கு உதவி செய். அல்லது ஆறுதல் வார்த்தையாவது பேசினால் அவர்களுக்கு நிச்சயம் மனதிற்கு நிம்மதி கிடைக்கும். அவர்கள் மனதிற்கு கொடுத்த அந்த நிம்மதியை நான் உனக்கு மீண்டும் திருப்பி கொடுப்பேன் என் செல்லமே. நீ ஓரிடத்தில் இழந்த அன்பை வேறொரு இடத்தில் பெற்று மற்றவர்கள் மனதிற்கு ஆறுதல் கொடுத்து வாழ பழகு. உன் மனதில் இருக்கும் கவலையால் வாழ்க்கைக்கு எந்த பயனும் இல்லை. அதற்கு பதிலாக சந்தோஷமாக வாழ பழகு. நிச்சயம் அது உன் வாழ்வில் பல நன்மைகளை கொடுக்கும். பேசும் வார்த்தைகளை விட பேசாத மௌனத்திற்கு தானே அதிக அர்த்தம் உள்ளது. மௌனத்தோடு இருந்துதான் பாரேன், எல்லோரும் உன்னை எவ்வளவு புரிந்து கொள்கிறார்கள், எவ்வளவு பாராட்டி பேசுகிறார்கள் என்று. உண்மையிலேயே இந்த உலகத்திலேயே உன் தாய் தந்தை செலுத்துகின்ற அன்பை தவிர மற்றவர்கள் செலுத்தும் அன்பு எல்லாமே போலியானதுதான். எல்லோரும் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்புக்காகத்தானே உன்னுடன் பழகிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். உன் ஆழ்மனதின் அற்புதத்தால் அடைய முடியாத எந்த சக்தியும் இந்த பிரபஞ்சத்திலேயே இல்லை. தன்னந்தனியாக நிற்கிறோமே என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உண்மையிலேயே உன்னை விட பலசாலி யாருமே இல்லை என் தங்கமே. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என உன் கஷ்டங்களை நினைத்து யோசித்து வருத்தப்படுகிறாய். அதே நேரத்தில் நீ என்ன செய்தாய் என்று சரியாக யோசித்தால் விரைவில் உன் கஷ்டத்திற்கான தீர்வை நீ புரிந்து கொள்ள முடியும். உன் வாழ்க்கையும் அழகாய் மாறிவிடும் என் செல்லமே. ஒரு கொள்கையில் பிடிப்புடனும் விடாமுயற்சியுடனும் நேர்மையான செயலில் நீ ஈடுபட்டால் உன் வாழ்க்கையில் எல்லா துன்பத்தில் இருந்தும் நீ விடுபட்டு விடுவாய். உன்னை கோபப்படுத்துவதையே ஒருவர் சந்தோஷமாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தால் அவருடைய ஆசையை நிறைவேற்றாமல் பதிலுக்கு நீயும் கோபப்படாமல் இருந்தால்தானே உன் வாழ்க்கை இன்பமயமாக இருக்கும். மற்றவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றவா நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? யார் உன்னை கோபப்படுத்த நினைக்கிறார்களோ, யார் உன்னை தோற்கடிக்க நினைக்கிறார்களோ அவர்களுக்கு தோல்வியை கொடுத்துவிட்டு நீ கோபப்படாமல் சந்தோஷமாக முன்னேறிக்கொண்டே வாழப்பழகு. யாரையும் எந்த காரணத்தை கொண்டும் பழித்து பேசாதே. நல்லவர்கள் உனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார்கள், மோசமான மனிதர்கள் உனக்கு அனுபவத்தை கொடுப்பார்கள். எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு இனிமையான உன் வாழ்க்கையை வாழ பழகு. நன்றி.